Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாட் recipe. குக்கரில் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். சாப்பிட்றதுக்கு செம்ம அல்டிமேட்டாக இருக்கும் தான் சொல்லணும். இதுக்கு சிம்பிளாக சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா ஊறுகாய் வச்சுக்கலாம், அப்பளம் வச்சு சாப்பிட்லாம். சில பேர் தயிரோட வச்சு சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காம்போ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க இந்த அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு அரிசியும் பருப்பையும் நம்ம முதல்ல ஊற வச்சுக்கலாம். இன்றைக்கி செய்ய போகிற அரிசி பருப்புக்கு நான் எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி எடுத்திருக்கிறேன். சாப்பாட்டு அரிசி இருக்கு இல்லையா, அது வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கிறேன். மெஷரிங் கப் இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற டம்ளரில் கூட அளந்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு அரிசி இருக்கும். இப்போ இந்த ஒரு கப்பு புழுங்கல் அரிசிக்கு அதே கப்பில் ஒன் தேர்டு கப்பு, அதாவது நீங்கள் எந்த டம்ளர்லேயோ கப்லேயோ அளக்குறீங்களோ அதில் கால் கப்புக்கு கொஞ்சம் கூடையும், அப்படி இல்லைன்னா அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. துவரம் பருப்பு தான் சேர்த்துக்கணும். இப்போ இதை ஒரு ரெண்டு தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த கழுவுன அரிசி குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊறணும். இது ஊறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே நம்ம வதக்க ஆரம்பித்தோம்னா சரியாக இருக்கும். இன்றைக்கி அரிசி பருப்பு சாதம் குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு குக்கரில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக இந்த மாதிரி பொரிய ஆரம்பிக்கிற சமயத்தில் கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சீரகம் லைட்டாக பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சு சவந்ததுக்கு அப்புறமா கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் மிளகும் சேர்த்து அதையும் பொரிய விடுங்க. இப்போ எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு வரமிளகாவை கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து வெங்காயம் சேர்த்துக்க போகிறேன். வெங்காயம் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சின்ன வெங்காயம், ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, கீரிலாம் போட வேண்டாம், முழுசாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டுட்டு போட்டிருக்கிற வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் ஒரு பாதி அளவு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டை வந்து நீள நீளமாக நறுக்கி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ போட்டிருக்கிற வெங்காயம் நல்லா பக்குவமாக வெந்திருக்கு பார்த்தீங்களா? நிறமெல்லாம் மாற வேண்டாம், வெந்தா போதும். இந்த அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறமா இதில் தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸில் ரெண்டு தக்காளி, பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த அரிசி பருப்புக்கு சாதத்துக்கு தேவையான பாதி அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் மட்டும் இப்போ சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த தக்காளி பாதி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தனியாக அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்சி சேர்த்து போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் தாளிக்கிறப்பே போட்டு பொரிய விடுங்க, அப்போ தான் கரையும். இப்போ தக்காளி நல்லா குழஞ்சு இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இந்த சமயத்தில் இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ தண்ணி ஊற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த மெஷரிங் கப்பில் நீங்கள் வந்து அரிசி அளந்தீங்களோ அதே கப்லேயே தண்ணி அளந்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு பங்கு அளவுக்கு தண்ணி புழுங்கல் அரிசிக்கு சேர்த்துருக்கிறேன். பருப்புக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம். இதுவே நீங்கள் பச்சரிசி அப்படின்னா ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றினா போதும், அதிக தண்ணி ஊற்றாதீங்க. இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா உப்பு செக் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உப்பு பத்தாது. பிகினர்ஸ்க்கு டிப்ஸு சொல்லிடுறேன். இந்த தண்ணி எடுத்து டேஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கல் உப்பு கூட இருக்கணும். அப்போ தான் வந்து சாதம் வெந்ததுக்கு அப்புறமா அதுக்கும் உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கிறோம். இன்னொரு ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா உப்பு சரியாக இருக்கும் இந்த சாதத்துக்கு. இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணி ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசியும் பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அரிசி பருப்பை சேர்த்துக்கோங்க. அரிசி பருப்பு சேர்க்குறப்ப முக்கியமாக அதில் ஊற வச்ச தண்ணியை சுத்தமாக வடிச்சிடுங்க. அப்போ தான் வந்து சாதம் நல்லா பொல பொலன்னு வரும். நம்ம ஊற்றிருக்கிற தண்ணி அளவும் சரியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு கலந்து விட்டுட்டு வேக வச்சுக்க போகிறோம். வேக வைக்கிறதுக்கு குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில ஒரு விசில் சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சாதம் உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் நல்ல டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யுக்கும் அந்த பருப்பு சாதத்துக்கும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிடிக்கலன்னா நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும்.
இப்போ கலந்து காட்டுறேன் பாருங்கள். சாதம் நல்லா உதிரி உதிரியாக நல்லா கம கமன்னு ரெடியாக இருக்கும். இதோட ஒரு ஊறுகாய், அப்பளம், தயிர் இதோட வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த அரிசி பருப்பு சாதத்தை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.